தகடூர் என்று புராணங்களில் கூறப்படும் ஊர் இந்நாளில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தர்மபுரி. ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்கு வகித்தவர் சுஜாதா. ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மானியம், கதர் பிறந்த கதை ஆகிய நூல்களின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். திரைப்பட பாடல்களுக்கு புகழ்பெற்ற ஆலங்குடி சோமுவிற்கு தமிழக அரசு வழங்கிய விருது கலைமாமணி. தமிழகத்தின் தீப நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் திருவண்ணாமலை. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் இந்த தமிழக தலைவரின் பெயரால் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. எம்ஜிஆர். நகை, அழுகை, வீரம் உள்ளிட்ட 9 சுவைகளை விளக்கும் கலை இசைக்கலை. கோணக்காத்து பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் வெங்கம்பூர்.